om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த பண மூட்டையை எதுக்காக உன்னை தொட சொன்னேன் தெரியுமா? உனக்கு நிறைய பண கஷ்டமும் அதனால சில மன கஷ்டமும் இரவு முழுவதும் தூங்காம நீ இருக்கிற உடல் கஷ்டமும் எல்லாம் எனக்கு புரியுது. அதனால தான் போதும் நீ கஷ்டப்பட்டது கவலைப்பட்டதுன்னு உனக்கு தேவையான பணத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன். இன்று இரவுக்குள்ளாகவே நீ நினச்சது போல அதிர்ஷ்டம் உன் ஒயில் வாழ்க்கையில உன் வீடு தேடி வந்து சேரப்போகுது. அதிகமான பண நஷ்டம் ஏற்படுது, என் தொழில் சரியா போல, என் வாழ்க்கையில நிறைய கஷ்டம், எவ்வளோ வருமானம் வந்தாலும் செலவுக்கு பத்தவே மாட்டேங்குதுன்னு நீ கவலைப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியும். இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக பண கஷ்டத்தை கொடுத்ததின் காரணத்தை நீ அறிய மாட்டாய்தானே? உன் குடும்பத்தில் ஒருத்தருடைய உயிருக்கே ஆபத்து வரக்கூடியதா பிரச்சனை இருந்தது. அப்படி அவருடைய உயிரை காப்பாற்றுவதுக்காக தான் அந்த உயிருக்கு பதிலாக உனக்கு பணத்தை ஈடாக கஷ்டமாக கொடுத்தேன். இந்த பண கஷ்டம்தான் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரையே காப்பாற்றுவதற்கு பலனாக பதிலாக இருந்ததுன்றத புரிஞ்சுக்கோ. சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும். பல கோடிக்கணக்கான சந்த சம்பாத்தியங்களையும் கோடிக்கணக்கான வருமானத்தையும் கூட நான் உனக்கு கொடுக்க தான் போறேன். இப்போது இழந்ததையும் இப்போது கைவிட்டு போனதையும் நீ நினச்சி வருத்தப்படாத. நீ மனசு வச்சீனா என் ஆசீர்வாதத்தோட எல்லாத்தையுமே உன்னால் சம்பாதிக்க முடியும். உறவும் உயிரும் முக்கியமல்லவா? நல்லவங்களுக்கு நான் எப்போதுமே பெரிய கஷ்டம் வரும்போது அதற்கு பதிலாக ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து அதை ஈடு செய்வேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் வேறு கஷ்டம் வருவதை தடுத்து இந்த கஷ்டத்தின் மூலமாக அத்தனையும் சரிநிகர் சமானமாக செஞ்சிருக்கேன். இப்போதைக்கு கவலைப்படாம தைரியமாயிரு. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு நீ கேள்விப்பட்டிருப்பதானே? அதுதான் இப்போ உன் வாழ்க்கையில நடந்திருக்கு. நீ எப்போதும் கண்ணீர் வடிக்கக்கூடாது. எல்லாருடைய கண்களிலிருந்தும் கண்ணீர் வரும்போதெல்லாம் அதை பார்த்து துடிச்சு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வருகிற உன்னை நான் கண்கலங்க விட்டுடுவேனா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடப்பதற்கு இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு வழிகாட்டுறேன். எப்போதும் நல்ல பிள்ளையாக புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் தயாராக இரு. பணம் இல்லையேன்னு பகட்டு வாழ்க்கைக்காக கண்டவங்கிட்ட போய் கந்து வட்டிக்கு பணம் வாங்கி சீரழிந்து போவதை விட உன்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் ஆச்சு இன்பமாக வாழ பழகிக்கோ. எதுக்கெடுத்தாலும் கடன் வாங்குறதும் ஆடம்பர செலவு செய்வதும் அதை வாங்கவுமா இதை வாங்குவோமான்னு யோசிப்பதும் வேண்டாமேன் செல்வமே.
இப்போதைக்கு வேணும்னா உன்னுடைய நிகழ்காலம் சிக்கல்கள்ல இருக்கலாம். ஆனால் சீக்கிரமே இதை சிறப்பாக நான் மாத்துறேன். உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை பற்றி தான் இந்த உலகம் பேசுது, உன்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இப்போது இந்த நிகழ்காலத்தில் நீ சரியாக சிறப்பாக வேலை செஞ்சினா உன்னுடைய வருங்காலம் வசந்த காலமாக மாறி எல்லாரும் அதை பார்த்து வியக்கும்படி மாறும். ஏன்னா உனக்கு துணையாக இருக்கிறது உன் அப்பன் murugan. நிச்சயமா உன் வருங்காலத்தை அழகான காலமாக தான் மாற்ற போறேன். இன்றைய சூழல்ல யாருமே யாரையுமே நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க மாட்றாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக அவங்கிட்ட காசு பணம் இருக்கா, நாளைக்கு நமக்கு ஏதாவது தேவைன்னா வந்து உதவி செய்வானா, இவன் தேவைப்படுவானா மாட்டானான்னு மட்டும்தான் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருத்தரால் இன்னொருவருக்கு வேலை ஆகணும்னா அவன் காலில் கூட போய் விழுகிறாங்க. ஆனால் அதுவே வேலை முடிஞ்சு போச்சுன்னா காலை வாரிட்டு போயிடுறாங்க. அப்படிதானே உன் கூட பழகுறவங்களும் இருக்காங்க. உன் வாழ்க்கையில தாங்க முடியாத துயரங்களும் தடைகளும் தோஷங்களும் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாத்தையுமே விலக்கி வச்சு உன் குடும்பத்தில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போறேன். இந்த பண மூட்டையை உன் கண்களில் காட்டி தொட சொன்னதின் காரணமே உனக்கு தேவையான பணத்தை உன் வாழ்வில் வரவழைத்து உன் வாழ்க்கையவே சுபிட்சம் நிறைஞ்சதாக ஆக்குறதுக்காக தான். நீ தைரியமாயிரு. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிற உன்னை நிச்சயமாக நானே நகர்த்தி கூட்டிட்டு போறேன். நீ எப்போதும் அடுத்தவருடைய முடிவுகளை ஏற்றுக்க சரி சரின்னு கேட்காம ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்டு யோசிக்க பழகு. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செஞ்சிடாம இதனால அவங்களுக்கு என்ன பலன் உனக்கு என்ன பலன்னு எல்லாத்தையும் யோசிச்சு செய்ய பழகு. கடந்த காலத்துல நீ செஞ்ச தவறை மறந்துட்டீனா அது தந்த பாடங்களும் மறந்து போயிடக்கூடாது. தப்பை மறந்துடலாம், ஆனா அந்த தப்பு கற்றுக் கொடுத்த பாடத்தை ஞாபகம் வச்சு மறுபடியும் தவறு செய்யாமல் நீ நடந்துக்கோ. எப்போவுமே உன் வாழ்க்கைக்கு என்ன வேணுங்கிறதுல நீ உறுதியாக இருக்கணும். எந்த லட்சியமும் எந்த ஆசையும் இல்லாம வாழ்க்கையை வாழ்வது ஒரு வீணான ஜடம் போலதான். மனிதன்னா மனசுல உறுதியாக ஒரு லட்சியத்தின் மீது உறுதி கொண்டு அதை அடைவதற்காக வேலை செய்யணும். பிரச்சனையும் கஷ்டமும் வரதான் செய்யும். ஆனால் அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யாத. அதற்கு பதிலாக பிரச்சனை எதிர்கொண்டு சமாளிக்க முயற்சி செய். உன்னுடைய லட்சியத்தை அடையும் வரைக்கும் முயற்சியிலிருந்து நீ பின்வாங்கவே கூடாது. நீ செய்யக்கூடிய எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லாத. தப்பு செஞ்சுட்ட தெரியாம நடந்துருச்சுன்னா ஆமா இனிமே மாத்திக்கிறேன்னு சொல்லி பழகு. இந்த நிகழ்காலத்தை நினைச்சு நீ பெருமை அடையலாம். உன் வருங்காலத்தை உனக்கான உயர்வு காலமாக நான் மாத்தி காட்டுறேன். நீ கடந்து வந்த எல்லா விஷயங்களையும் தாண்டி நேர்மறையான எண்ணத்தோட எப்போதும் இருந்துவிடு என் செல்வமே.
எத்தனையோ மனிதர்கள் உன் வாழ்க்கையில உன் கூட பேசலாம், பழகலாம், உன்னை கடந்தும் போகலாம். ஆனா உண்மையிலேயே உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் குழப்பங்களையும் யார் ஒருத்தர் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உனக்காக ஆறுதல் சொல்றாங்களோ அந்த ஒரே ஒரு மனிதனை தேர்ந்தெடுப்பது தானே வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் சவால். எல்லா மனிதர்களும் நல்லவங்களும் கிடையாது, எல்லா மனிதர்களும் கெட்டவங்களும் கிடையாது. ஆனா நல்லவர்களை, உனக்கான நல்லது நினைக்கக்கூடிய மனிதர்களை நீ கண்டுபிடிக்கிறது தான் உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற சவாலே. அப்படி நீ கண்டுபிடிச்சு நல்ல நபர்களை உன் பக்கத்துல வச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஆனா கெட்டவங்க கூட நீ பழகுன அல்லது கெட்டவர்களை நண்பர்களாக ஆக்கி வச்சிருந்தீனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீ தோத்து தான் அழிஞ்சு தான் போவன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய். வாழ்க்கையில ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, தோத்தவங்களும் இருக்காங்க. ஆனா ஜெயிச்சவங்க மனசுல எந்த வேலையையும் சிறப்பாய் செய்வதில் வெற்றி பெற்றவர்களாக இருந்திருப்பாங்க. தோத்தவங்க கடமைக்குன்னு எதையாவது செஞ்சுக்கிட்டு வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கை எப்போதுமே கடமைக்குன்னு செய்கிறவங்களை ஜெயிக்க வைக்காது. இதுதான் சரியா செய்யணுன்ற உறுதியோடு செய்பவர்களை தான் வாழ்க்கை சிறப்பான வெற்றிகரமான மனிதராக மாற்றுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எப்போவுமே உன் வாழ்க்கையில உனக்குன்னு என்ன வேலை இருந்தாலும், என்ன கடமை இருந்தாலும், என்ன பொறுப்பு இருந்தாலும் அதை சரியாக முழு முயற்சியோட செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நிஜங்கள் தரும் சந்தோஷத்தை விட நினைவுகள் தரும் சந்தோஷம்தான் அதிகம். நிஜமா நடக்கிற விஷயத்தை விட ஏற்கனவே நடந்ததை நினைக்கும் போது எத்தனை நாள் நீ சிரிச்சிருக்க? நிஜங்கள் எப்போதுமே நிலைப்பது கிடையாது. அதே போல நினைவுகளும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களும் ஒருபோதும் உன் மனசை விட்டு அழிவது கிடையாது. அழிவது கிடையாதுன்னு தெரியுது. அப்புறம் என்ன, நல்ல நினைவுகளையும் சந்தோஷ நினைவுகளையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டு கெட்ட நினைவுகளையும் கஷ்டம் தரும் விஷயங்களையும் மனசுல இருந்து தூக்கி போடு. நான் உன்கிட்ட கொடுத்துருக்கிறது வெறும் காகிதம் வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கைங்கிற வெறும் காகிதத்துல நீ எழுதலாமா, வரையலாமா, கிறுக்கலாமா அல்லது கிழிக்கலாமான்றது உன் கைகளில் தான் இருக்குது என் செல்வமே. வாழ்க்கைங்கிற இந்த காகிதத்தை நீ அழகாக எழுதி வரைய போறியா அல்லது கிறுக்கி கிழிச்சு தூர போட போறியான்றத நீயே முடிவெடு. வாழ்க்கைனா ஜெயிச்சு தான் ஆகணும், சந்தோஷமா வாழ்ந்து தான் ஆகணுன்ற முடிவோட இரு. ஒரு பெண் திருமணத்திற்கு கூட தன்னுடைய எழுத்தின் பேரின் முதல் எழுத்துல எந்த மாற்றமும் இல்லாமல் வாழ்வதுதான் அவளின் உண்மையான சுதந்திரம். ஒரு பெண்ணை ப பிறக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி அழகு பார்த்து பட்டப்படிப்பு படிக்க வச்ச அவருடைய தந்தையின் முதல் எழுத்து கடைசி வரைக்கும் கூட இருக்கணுன்றது உண்மையான நல்ல மகளின் எதிர்பார்ப்பாக விருப்பமாக எப்போதும் இருக்கும். உனக்கும் அப்படி இருந்தா நீ அதை சரியாக சிறப்பாக செயல்படுத்து. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் முதல்ல அந்த கஷ்டத்தை நினைச்சு அழுகாத. அந்த கஷ்டமான நேரத்தில் இந்த முருகப்பெருமானின் நாமத்தை சொன்னால் போதும், எல்லாவற்றிலும் இருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் என் செல்வமே.
பணக்காரங்க எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதும் இல்லை, ஏழைகள் எப்போதுமே அழுது கொண்டு இருப்பதும் இல்லை. சந்தோஷங்கிறது நீ வாழ்கிற விதத்தில் தான் இருக்கே தவிர பணத்தில் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. இதை புரிஞ்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். வாழ தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை சரியாக அமைய மாட்டேங்குது. பாசம் தெரிஞ்சவனுக்கு தாய் உயிரோட இருக்க மாட்றாங்க. அன்பு தெரிந்த மனிதர்களிடத்தில் காதல் அமையவே மாட்டேங்குது. உழைக்க தெரிஞ்சவனுக்கு சம்பாதிச்சாலும் காசு கையில் தங்க மாட்டேங்குது. இப்படி எல்லாருக்கும் எல்லாமே எதிர்பார்த்ததற்கு மாறாக அமைஞ்சாலும் உனக்கு எது தேவையோ எது சரியோ அதை இந்த முருகப்பெருமான் நான் அமைச்சு தர்றேன். உன் உடம்ப நல்லா பார்த்துக்கோ, உன் மனசையும் அமைதியாக வச்சுக்கோ. உன் வார்த்தைகளை நிதானமாக கவனமாக பேசு. உன் செயல்கள் எப்போதும் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும்படி பார்த்துக்கிட்டு பக்தியை முழு மனதோட பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ செலுத்தும் போது உனக்காக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் எல்லாத்தையுமே சிறப்பாக அமைச்சு தருவேன். நீ நினைச்சதை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வாழ்வில் வந்து உன்னை அழகாக அற்புதமான வாழ்க்கையை வாழ வைக்க தான் போகுது. om muruga போற்றி.